மகாபாரதத்தில் வரும் ஒரு பகுதியாக இந்த நலதமயந்தி கதை காணப்படுகிறது இருப்பினும் மகாபாரதத்தில் இடம்பெற்ற காதலுக்கு தலை சிறந்ததாக இக்கதை அமைகின்றது இந்த கதையை கேட்பவர்களுக்கு சனி பகவானுடைய பாதிப்பு குறையும் என்று பிரிந்து வாழும் தம்பதியர்கள் மறுபடியும் சேர்வதாகவும் நம்பிக்கை உண்டு அதாவது ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு குகைக்குள் ஒரு வேடுவ தம்பதியர் வாழ்ந்து வந்தனர் அந்த வேடுவனின் பெயர் ஆகுகன் அவனுடைய மனைவி பெயர் ஆகுகி இருவருமே அன்பும் காதலும் உள்ள தம்பதியினர் ஒருநாள் அவர்கள் வீட்டுக்கு ஒரு முனிவர் வந்திருந்தார் அந்த முனிவரை அவர்கள் நல்லபடியாக கவனித்தார்கள் அன்று இரவு அந்த முனிவர் அவங்க வீட்டிலேயே தங்கும்படியாக அமைந்தது அந்த குகை மிகவும் சிறியதாக இருக்கும் அந்த குகையில் இரண்டு பேர் மட்டும்தான் தங்க முடியும் அப்படி இருக்கும்போது பயங்கரமாக குளிர் வெளியே அடித்த அவன் தன்னுடைய மனைவியை தன்னுடன் வைத்திருக்க முடியாமல் குகையின் உள்ளே அந்த முனிவர் தங்கியிருந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லி தன்னுடைய குகைக்குள் மனைவியை அனுப்பி அந்த ஓரத்தில் தூங்கி கொள்ளு என்று சொல்கிறான் தன்னுடைய மனைவி மேல இவ்வளவு நம்பிக்கை உள்ள ஒருத்தரை நான் பார்த்ததே இல்லை என்று சொல்லி அந்த முனிவர் இரண்டு பேருக்கும் ஆசீர்வாதம் வழங்கினார் இப்படியே சில ஆண்டுகள் கழித்து அந்த வேடுவன் ஒரு மிருகத்தால் அடித்து கொல்லப்பட்டதனால் அந்த துன்பம் தாங்க முடியாத அவனுடைய மனைவியும் கூடவே சேர்ந்து இறந்து போகின்றார் இந்த ஜென்மம் இப்படியே முடிந்து போக அடுத்த ஜெர்மத்தின் ஆகுகன் ஒரு நாட்டுடைய இளவரசனாகவும் நலனாகவும் ஆகுகி ஒரு நாட்டுடைய இளவரசியாக தமயந்தியாகவும் பிறக்கிறார்கள் அந்த முனிவர் ஒரு அன்னப்பறவையாக பிறக்கிறார் இந்த மூன்று பேரும் எப்படி தொடர்பு வந்தது இந்த ஜென்மத்தில் நலனும் தமயந்தியும் எப்படி காதலித்து சேர்ந்தாங்க அதற்கு பிறகு அவங்க வாழ்க்கையில் எப்படியெல்லாம் பிரச்சனைகள் வந்தது அதனை எப்படியெல்லாம் சமாளித்தாங்க என்பது தான் இந்த நலத்தமயந்தி கதையில் நம்ம பார்க்க போறோம் அதாவது நெகட நாட்டினை ஆட்சி செய்த மன்னனுடைய மகனான நலன் நலன் ஒரு நாள் தன்னுடைய நந்தவனத்தில் நடந்து கொண்டிருந்த போது ஒரு அழகான அன்னப்பறவையை பார்த்தான் அந்த அன்னப்பறவையை காவலாளிகளின் மூலம் பிடித்து பக்கத்தில் வைத்து பார்க்கும்போது அந்த அன்னப்பறவை நலனிடம் நீ ரொம்ப அழகாக இருக்க ரொம்ப அறிவா இருக்க இந்த நாட்டு மக்கள் மேலவும் பாசமா இருக்க உனக்கு ஒரு மகாராணி வந்தா அவளும் அழகாக இருக்கணும் அறிவா இருக்கணும் இந்த நாட்டு மக்கள் மேலும் பாசம் உள்ள ஒரு மகாராணியாகவும் இருக்கணும் அப்படிப்பட்ட ஒரு ராணி ஒரு இடத்துல இருக்கா நான் உனக்கு அவளை பற்றி சொல்லவா அப்படின்னு சொல்லி நம் தமந்தியினுடைய அழகு அனைத்தையும் மன்னரிடம் வர்ணித்தது அந்த அன்னம் இதை கேட்டவுடன் மன்னனுக்கு அவளை பார்க்காமலேயே காதல் வந்துச்சு அப்போது அந்த அன்னம் தமயந்தியிடம் தூது செல்லவா என்று கேட்டது அதற்கு நலன் சம்மதம் தெரிவிக்க உடனே பறந்து சென்று அன்னம் தனிமையில் இருந்த தமயந்தியிடம் நலனுடைய பெருமையை ஒரு பாடலாக பாடியது இதனால் நலன் மீது தமயந்திக்கு காதல் வந்தது இந்த நேரம் பார்த்து தமயந்தியின் தகப்பனார் பீமன் தமயந்திக்கு சுயம்வரம் ஏற்பாடு செய்தான் இந்த சுயம்வரத்துக்கு இளவரசர் மட்டுமில்லாமல் தேவர்களும் இந்த இடத்திற்கு வந்தார்கள் அப்படி வந்த தேவர்களுள் சனி பகவானும் ஒருத்தர் இவர்கள் எல்லாருக்குமே தமயந்தி மனசுல நலன் மீது ஒரு காதல் இருப்பது தெரியும் அதனால் எல்லாரும் நலனுடைய உருவத்திலே மாறி வந்தார்கள் இந்த சுயம்வரத்தில் நலனை அடையாளம் கண்டு அவன் கழுத்தில் மாலை போடும் நம்பிக்கையோடு வந்த தமயந்திக்கு ஒரு குழப்பம் உருவாகினது அந்த இடத்தில் கிட்டத்தட்ட ஆறு பேர் நலன் மாதிரியே இருந்தார்கள் இவர்களின் உண்மையான நலனை எப்படி கண்டுபிடிப்பது என யோசித்தாள் ஞாபகம் வந்தது இதன் மூலம் நலனை கண்டுபிடித்து மாலையை போட்டால் அவளின் திருமணம் இனிதாக நடக்கிறது இந்த திருமணத்துக்குப் பின்னால் நலன் தமிழந்திய தன்னுடைய நாடான நெகட நாட்டுக்கு கூட்டிச் சென்றான் இந்த நேரம் சுயமரத்திற்கு வந்து ஏமாந்து போன அத்தனை தேவர்களும் கோபம் வந்தது அவர்களில் ஒருவர்தான் சனி பகவான் இவர் நலனை துன்பப்படுத்துவதற்கு ஒரு சந்தர்ப்பம் வர வேண்டும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கும் வேளையில் நலனுடைய தந்தை நலனுக்கு பட்டாபிஷேகம் செய்து மகாராஜாவாக அறிவித்தார் நலனும் தனது செங்கோல் ஆட்சியை புரிந்தான் இவர்களின் இனிய இல்லறத்தின் பயனாக இவர்களுக்கு இரண்டு குழந்தைகள் பிறப்பார்கள் அவர்கள் இந்திரசேனன் இந்திரசேனா ஆகும் ஒரு பக்கம் சனி பகவான் சரியான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறார் சனி பகவானுக்கு கடமையிலிருந்து தவறாத திரை பிடிக்க முடியாது என்று ஒரு விதிமுறை உள்ளது இப்படி இருக்கும்போது ஒரு நாள் கோயிலுக்கு போகும்போது நலன் தன்னுடைய கால்களை சரியாக கழுவாமல் போகிறான் அப்போது சனி பகவான் அவரை பார்த்து இவ்வளவு பெரிய மன்னனுக்கு காலை கூட ஒழுங்காக கழுவ தெரியல அப்படின்னா நாட்டு மக்களை எப்படி நீதி நெறி வகுவாமல் ஆட்சி செய்ய முடியும் அப்படின்னு கழுவாத கால் வழியாக நலனை அவமானப்படுத்திவிட்டார் எல்லோருடைய வீழ்ச்சிக்கு பின்னர் ஒரு நேரம் காலம் இருக்கும் அதைவிட ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒரு கெட்ட பழக்கம் இருக்கும் நல்ல நேரம் இருக்கிற வரைக்கும் அந்த கெட்ட பழக்கம் நமக்கு எந்த துன்பத்தையும் தராது ஆனா நமக்கு கெட்ட நேரம் வரும்போது இந்த கெட்ட பழக்கம்தான் நம்ம வீழ்ச்சிக்கு காரணமாக இருக்கும் அந்த மாதிரி ஒரு கெட்ட பழக்கமும் நலனிற்கு இருந்தது அதுதான் சூதாடும் பழக்கம் மகாபாரதத்தில் எந்த சூதாட்டம் பாண்டவர்களை தெருவில் நிறுத்தியதோ அதே சூதாட்டம் தான் இப்ப நலனையும் தெருவில் நிறுத்தப் போகிறது ஒரு நாள் நலனுடைய அமைச்சரான புட்கரன் அதனை சூழ்ச்சியின் மூலம் சூதாட்டத்தில் நிறுத்தி அதில் நலனை தோற்கடித்து நலனுடைய நாட்டையும் ஆட்சியையும் பெற்று இப்போது நலன் அவனுடைய நாட்டை விட்டு காட்டுக்கு வனவாசம் போக வேண்டும் மேலும் யாருடைய கண்ணிலும் படாமல் எங்கேயாவது போய் தன் வாழ வேண்டும் தன்னுடைய அடையாளத்தை தொலைத்து வாழும் சூழ்நிலையில் வெளியே போகும்போது தமிழந்தி தன்னுடன் இரண்டு குழந்தைகளையும் தன்னுடைய இரண்டு குழந்தைகளையும் அவளுடைய அன்னையிடம் கொடுத்துவிட்டு நலனை பின்தொடர்ந்து சென்றாள் காட்டுக்கு சென்ற இரண்டு பேருக்கும் சரியான சாப்பாடு இல்லாததால் சோர்ந்து போய்விட்டனர் இந்த நிலையில் தமிழந்தி கிட்டத்தட்ட மயங்கிய நிலையில் நின்றாள் உடனே நலன் தமையந்தியிடம் அவளை தந்தை வீட்டுக்கு செல் என்று கூறினான் அவள் அதற்கு மறுப்பு தெரிவித்து விட்டார் இதனால் நலன் தமயந்தி தூக்கத்தில் இருக்கும் போது அவளை அங்கேயே விட்டுவிட்டுதான் நான் மட்டும் எழுந்து நடந்து சென்றான் அவன் அவ்வாறு எழுந்து சென்றதற்கு காரணம் என்னவென்றால் தமயந்தி நான் போய்விட்டால் தனியாக காட்டில் கஷ்டப்படாமல் அவளது தந்தை வீட்டுக்கு சென்று விடுவாள் என்ற எண்ணத்தில் தான் ஆகும் தமயந்தி கண் பார்க்கையில் அவளை சுற்றி ஒரு மலைப்பாம்பு இருந்தது அவள் படுக்கையில் அவள் பயந்து ஓடுகையில் ஒரு வேடன் அவளை காப்பாற்றினான் அவனுக்கு தமயந்தி மீது ஆசை ஏற்பட அவனும் அவளை துரத்தினான் இதனால் தப்பித்து இன்னொரு நாட்டுக்கு போய் வேஷம் போட்டுக்கொண்டு பணிப்பெண்ணாக பனிப்பெண்ணாக ஆரம்பித்தாள் தமயந்தி அதே இடத்துக்கு விருந்துக்கு வந்த அவளின் தந்தை அவளை வலுக்கட்டாயப்படுத்தி தன்னுடைய இடத்துக்கு கூட்டிச் சென்றார் இப்போது தமயந்தி நலன் நினைத்தபடியே அவளது அப்பா வீட்டில் குழந்தைகளுடன் அடைக்கலமாக இருக்கிறாள் தமயந்தியை பிரிந்து சென்ற பின் நலனுக்கு என்ன நடந்தது ஒரு அடர்த்தியான காடு வழியே நடந்து கொண்டிருக்கும் போது என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்க என்று ஒரு குரல் அவனுக்கு கேட்டது அந்த குரல் வந்த திசையை நோக்கி பார்க்கும்போது போது அங்கு நிறைய மரங்கள் தீப்பிடித்து எரிந்து கொண்டிருந்தன அதில் எரிந்து கொண்டிருந்த கார்கோடகன் எனும் பாம்பே அவ்வாறு கத்தியது உடனே நலன் அந்த பாம்பை காப்பாற்றினான் அந்த பாம்பு நலனுக்கு உதவும் நிமித்தமாக உருவம் மாறும் பொருட்டு அவனை கொத்தியது இதனால் நலன் கூண் விழுந்த கேவனின் உருவன் பெற்றான் மேலும் கார்கோடகன் உனது அழகான உருவம் எப்போது வேண்டும் என்று நினைக்கிறாயோ அப்போது அந்த உடையை போடு என்று கூறி ஒரு உடையை கொடுத்தான் அதை எடுத்துக்கொண்டு அயோத்தி நாட்டுக்கு சென்றான் அங்கு ஒரு அரசனுக்கு தேரோட்டியாக இருந்தார் நலனுக்கு மிகவும் வேகமாக தேரோட்ட தெரியும் அந்த வித்தையை மன்னனுக்கு கற்றுக்கொடுக்க மன்னனும் ஒரு மரத்தில் இருக்கின்ற இலைகளை எவ்வளவு வேகமாக எண்ணினாலும் அப்படிங்கிற வித்தையை நலனுக்கு சொல்லிக் கொடுத்தான் ஒரு நாட்டுடைய மன்னனாய் இருந்த நலன் இப்போது இன்னொரு நாட்டுடைய மன்னனுக்கு தேரோட்டியாக வாழ்ந்து வருகிறான் மறுபக்கம் தமயந்தி அவளது தந்தையின் அடைக்கலத்தில் வாழ்ந்து வருகிறாள் இவ்வாறாக பனிரெண்டு வருடங்கள் முடிந்தன இந்த சமயத்தில் தமயந்திக்கு ஒரு சந்தேகம் வருது நலன் எங்கேயாவது இருக்கணும் அதனால் நலனை எப்படியாவது என்னை தேடி வர வைக்க வேண்டும் என்பதற்காக தனது தந்தையிடம் சொல்லி சுயம்பரத்திற்கு ஏற்பாடு செய்கிறாள் அவள் நினைத்தபடியே அச்சுயம்வரத்திற்கு அயோத்தி மன்னனின் தேரோட்டியாக நலன் வந்தான் நலனுடைய பாதம் அந்த இடத்தில் பட்ட உடனேயே தமையந்தின் உள்ளுணர்வு ஏதோ சொல்ல அவளின் கண்கள் நலனை தேடியது இப்போ சுயம்பரம் நடக்க ஆரம்பிக்குது எல்லா மன்னர்களும் வந்து உட்கார்ந்து இருக்காங்க அந்த நாள் அன்றுதான் சனி பகவான் நலனை பிடித்து ஏழரை ஆண்டுகள் முடிவடைந்தது இவ்வளவு தொந்தரவு கொடுத்தும் நேர்மையாக இருக்கும் நலனை பார்த்து மனம் இறங்கி சனி பகவான் அந்த இடத்திலிருந்து விலகி போகிறார் தமயந்திக்கு சுயம்பரம் நடக்கும் காட்சியை பார்த்த நலன் உடனே கார்கோடகன் கொடுத்த அந்த உடையை அணிந்து மீண்டும் அழகிய உருவம் பெற்றான் ஏற்கனவே உள்ளுணர்வில் நலன் இங்கு இருக்கிறான் என நினைத்திருந்த தமயந்தி இப்போ முழுமையாக உருவத்தில் இருந்த நலனைக்கு மாலை சுட்டி மறுபடியும் இரண்டு பேரும் சேர்ந்தனர் இந்த திருமணத்துக்குப் பிறகு தமயந்தின் தந்தையான பீமன் நலனிடம் உனக்கு என்ன சீர்வரிசை வேண்டும் என்று கேட்க அதற்கு நலன் உங்களின் படைகளை கொடுங்க நான் எனது நாட்டை மீண்டும் கைப்பற்ற வேண்டும் என்றான் பீமனும் நலன் கேட்ட படைகளை கொடுக்க தனது நெகட நாட்டில் கொடூரமான ஆட்சி புரிந்து கொண்டிருக்கும் புட்காரனை தோற்கடித்து மறுபடியும் தன்னுடைய நாட்டை கைப்பற்றி தன்னுடைய மக்களை செங்கோல் ஆட்சி புரிய ஆரம்பித்தான் நலன் அனைத்து துன்பங்களும் நீங்கியதால் நலனும் தமயந்தியும் கோயிலுக்கு சென்று வழிபடும்போது அவர்களுக்கு காட்சியளித்த சனி பகவான் என்ன நீங்கள் ரெண்டு பேரும் மன்னிக்கணும் நான் உங்களுக்கு கொடுத்த துன்பம் தவறு உங்களுக்கு ஏதாவது ஒரு வரம் ஒன்று தர விரும்புகிறேன் கேளுங்கள் என்று கூற அதற்கு நலன் தனக்காக எதுவும் கேட்காமல் நான் பஷ்ட கஷ்டத்தை இந்த உலகத்தில் யாருமே படக்கூடாது நாடு இழந்து வீடு இழந்து அடையாளம் இழந்த எந்த மனிதனுக்கும் சுற்றித் திரியக்கூடாது என்னுடைய மனைவிப்பட்ட கஷ்டத்தை எந்த ஒரு பெண்ணும் படக்கூடாது தனது கணவனை பிரிந்து அம்மா அப்பா வீட்டுக்கு போய் உட்காரும் ஒரு நிலைமை ஒரு பெண்ணுக்கு வரவே கூடாது அதனால் இந்த நலத்தமந்தி கதையை யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் உங்களுடைய பாதிப்பிலிருந்து நீங்கி விடுவிடுப்பு கொடுக்கணும் என்று ஒரு வரம் கேட்டான் இக்கதையை கேட்பவர்களுக்கு இந்த நம்பிக்கை உண்டு இந்த நம்பிக்கை உண்மையா பொய்யா என்று தெரியாது ஆனால் இந்த கதையில் வருவது போன்று நாடு இழந்து வீடு இருந்து அடையாளம் இழந்து திரிபவர்களுக்கு கூடிய சீக்கிரம் நல்ல வாக்கை அமைய இறைவனை நான் பிரார்த்திக்கின்றேன் மேலும் அனைவருக்கும் நல்லது செய்யுங்கள் இந்த சனி சனிப்பெயர்ச்சிகள் அனைவருக்கும் நல்லதே நடக்கும் அனைவருக்கும் தான தர்மங்கள் பசுவிற்கு மாற்றுக்கு மேலும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் நல்லது செய்யுங்கள் ஒரு வேலை உணவாவது கொடுங்கள் நல்லது செய்யுங்கள் நல்லதே நடக்கும்